Hello viewers, welcome to Investment Mantra channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து இந்த பொதுத்துறை நிறுவனம்னு சொல்லுவாங்க, பப்ளிக் செக்டார் யூனிட்ஸில் வந்து டிவைடன்ஸ் கொடுக்கறதுல buyback of shares, bonus, stock splits இதில் வந்து ஒரு ஸ்லைட் சேஞ்சஸ் கொண்டு வரதா இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அது என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ dividend கொடுக்குறதுல இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து மினிமம் வந்து அவங்க net profit இல் 30% of the net profit, அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனியுடைய net worthஇல் 4% of the net worth, இதில் எது ஹை வேல்யூவாக இருக்கோ அதை வந்து டிவிடெண்டாக மினிமம் டிவிடெண்டாக கொடுக்கணும். மேக்ஸிமம் வந்து அந்த போர்டு டிசைட் பண்ணி எவ்வளோனா கொடுக்கலாம், மினிமமாக இந்த அளவுக்கு dividend கொடுக்கும். dividend இப்படி கொடுக்கறதுனால கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய்கள் அதிகமாக இருக்கும், dividend மூலியமான வருமானம். அதேமாதிரி வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து dividend இன்கம் ஹையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த Buy back ஆஃப் ஷேர்ஸ், அதாவது stocks வந்து திரும்ப அந்த நிறுவனமே வாங்கும். அந்த நிறுவனம் வாங்குறதுக்கு என்ன கிரைட்டீரியா வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 6 மந்த்ஸ், கடைசி ஒரு 6 மாசத்துல அதனுடைய புக் வேல்யூவை விட அந்த ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிறது அதை விட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கணும். ஸோ 6 மாசத்துல சராசரியாக அதனுடைய வேல்யூ விட கம்மியாக ட்ரேட் ஆயிடுச்சுன்னா அந்த ஸ்டாக்கை வந்து பைபேக்காக வாங்கிக்கலான்ற ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அதுலேயுமே கூட அந்த கம்பெனியோட net worth வந்து மினிமம் ஒரு 3000 கோடி இருக்கணுன்றதையும் சொல்கிறாங்க. அதேமாதிரி ஃபிசிக்கல் கேஷு, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே வந்து ஒரு 1500 கோடி. இந்த கிரைட்டீரியாஸ் எல்லாம் வந்து அட்டைன் ஆனால் வந்து அந்த கம்பெனி வந்து Buy back ஆஃப் ஷேர்ஸ் வாங்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Bonus shares. இந்த Bonus shares கொடுக்கறதுக்கு என்ன நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேஷ் ரிசர்வ் இல்லை எக்ஸஸ் கேஷ் இதெல்லாம் வந்து அந்த கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டலோட 20 மடங்கு அதிகமாக இருக்கணும். அப்படி 20 மடங்கு அதிகமாக இருந்துச்சுன்னா வந்து அந்த கம்பெனி வந்து போனஸை இஷ்யூ பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதேமாதிரி stock split வந்து என்ன எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோடைய ஃபேஸ் வேல்யூவை விட அந்த கம்பெனி ட்ரேட் ஆகிற மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 150 மடங்கு அதிகமாக இருக்கணும். அது ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. அதேமாதிரி அந்த stock splits வந்து ஒரு stock split இந்த 2024 stock split பண்ணி ஒரு கம்பெனி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாக்ல minimum 3 years gap இருக்கும். ஒரு 2027 அந்த ரேஞ்சுக்கு இடைவெளி இருந்தால் தான் வந்து stock split பண்ணணும். இது எல்லாமே வந்து போர்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க, director போர்டு டிஸ்கஸ் பண்ணி அதை ஸ்லைட் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இந்த சேஞ்சஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து டிவைடண்டாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எக்ஸஸாக வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பைபேக்கு, போனஸ், ஸ்டாக் ஸ்பிளிட்ஸ்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரிக்டான கைட்லைன்ஸ் கொடுத்தனால அந்த ஷேர் வேல்யூ இந்த பொதுவாக பொதுத்துறை நிறுவனங்கள் வேல்யூ வந்து அதிகமாக ஏறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே கிட்டத்தட்ட ஒரு 10 பேங்க் அளவுக்கு இருக்குது. அதேமாதிரி வந்து கோல் இந்தியா, இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இதுமாதிரி வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. பிபிசிஎல் நம்ம சொல்லிகிட்டே ஒரு மகாரத்னா கம்பெனி நீங்களே பாருங்க, என்எல்சி, நெய்வேலி எல்எல்சியாக இருக்கட்டும், அதேமாதிரி வந்து கெயிலு, பெல்லு, பிஎல், இதுமாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது கவர்மெண்ட்டுடைய கம்பெனிஸ். இதெல்லாம் பொதுவாகவே கவர்மெண்ட் கம்பெனிஸ் வந்து dividend இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ஏற்கனவே ஃபிஸ்கல் டிஃபிஷிட் தான் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வருவாய் தேவைப்படுறதுனால dividend மூலியமாக இன்கம் வரும். ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், நமக்கு வந்து டிஃபென்சிவாக இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து dividend மூலியமாக வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த psu stocks இல் இது பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ இந்த புது ரூல்லாம் அந்த யார் யாரெல்லாம் வந்து இந்த psu stocks வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த புது ரூல் எல்லாமே வந்து அப்ளிகபிள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் இந்த dividend, அது buyback, bonus shares, stock splits இதனுடைய தகவல்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.